அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று மாணிக்க வாசகர் அழகாக சொல்லி இருக்கிறார். அவன் அருள் எனக்கு வருது, அப்ப என்னை விட்டு என்ன விலகும், எப்படி நான் Sivanai பற்றி கொள்வேன் என்பதை திருமந்திரத்துல திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லி இருக்கிறார். பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில்லை, பதியினை போல் பசுபாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசு பாசம் பதியனுக்கின் பசுபாசம் நிலாவே. பதி என்பது Sivanai குறிக்கிறது, பசு என்பது என்ன போல உங்களை போல உயிர்களை குறிக்கிறது, பாசம் என்பது நாம் எல்லோர் மீதும் வைத்திருக்கின்ற நம் மீது நாமே வைத்திருக்கின்ற பற்றினை குறிக்கிறது. அப்ப இறைவனருளால் நாம் இறைவனை பற்றி கொண்டோம், இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் இந்த பாசமும் இந்த பசு என்று சொல்லப்படுகின்ற உயிரும் நம்மை விட்டு அழிந்துவிடும், பிறவாத நிலை நமக்கு கிடைக்கும். இரண்டாவது வரியில என்ன சொல்றாரு? பதியினை போல பசுபாசம் அனாதி. பதி என்பது இறைவன், அவன் தனித்து இருக்கிறான். அதுபோலதான் இந்த பாசமும் இந்த உயிரும் தனித்திருக்கின்றது. இது எப்ப தொடங்குச்சு, எப்ப முடியும், எப்படி இறைவனுக்கு ஒரு வரையறை இல்லையோ அதுபோலத்தான் இந்த பசுவிற்கும் பசுவாகிய உயிருக்கும் இந்த பாசத்திற்கும் முற்றே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். எப்பொழுது இறைவனுடைய அருளால் அவன் உங்களை ஆட்கொள்கிறானோ அப்பொழுது இந்த பசுவும் இந்த பாசமும் நம்மை விட்டு முழுவதுமாக ஒழிந்துவிடும். இறைவனோடு நாம் இரண்டர கலத்து விடுவோம். ஆகையால் இந்த பதி பசு பாசம் இந்த மூன்று அடிப்படையாக வைத்து இந்த சைவ சமயம் எண்ணற்ற கருத்துக்களை மிக அழகாக சொல்லி கொண்டிருக்கிறது. பெரிய ஒரு புரிதலாக இருக்கும், ஆனால் புரிந்து கொண்டால் அது மிக எளிமையாக இருக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் தெளிவான விளக்கத்துடன் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் Sivanai thedi. நன்றி, வணக்கம்.